நல்லா அந்த ஆளை மென்டல் ஆகி விட்ட.
அப்பதானே நம்ம பிக்கப் பண்ண முடியும்.
யார பிக்கப் பண்ண முடியும்? யாரப்பா? புரியல, என்ன பிக்கப்? டேய் டேய், எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
ஆ, பொண்ணு பிடிக்கல கண்ணார கூட பார்த்து தள்ளின்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த சக்காத்தரை பெத்த பொண்ணு எதனா பயணத்து குட்டியா பார்த்தாலும் முத வேலை.
ஆ, ஏம்மா எங்கேயோ போக போறா, நம்ம நந்தவனத்துல இருக்குது.
அதே எவ்வளோ போலாம்.
ஒடியா கமான் கமான்.
ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தரம் இந்த உலகத்திலே. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தரம் இந்த உலகத்திலே. ஆறடியும் நிரந்தரம் இல்ல பூமியில உனக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. அரி அடி வீடு அதன் பெரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது.
ஏம்மா ஐயோ சினிமா சினிமா.
ஐயோ பயப்படாதடி, ஐயோ ஷாக் அப்படி ஆவறிய. இப்ப என்னடி, அம்மா அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், உன் காலைல கூட சொல்றியா?
அவ்வா அவ்வா அவ்வா.
ஏமா ஏமா இப்படி பெரிய வார்த்தை பேசுறீங்க? அம்மா நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா.
நான் திருந்தனேன்.
இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா நந்தவனம் போலாமா? வா போலாம் வா போலாம். ஆமா, நந்தவனத்துல வந்து நான் என்ன பண்ணும்?
உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
சொல்லு சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிற.
சரி சரி.
இங்க பாரு, லபுக்குன்னு சொல்லிடு.
ஆ, லபு லபு லவ் லவ் லபுனா என்ன?
வர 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 அங்க
என்ன லபுன்னா
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஏமா என்கிட்ட லபுக்குன்னு சொன்னேன்.
ஆமாம்மா
ஐயோ எவ்வளவு அழகழகா இருக்கு பாரு. இந்த மலர்லாம் பார்க்கும்போது மனசு எப்படி இருக்கு சொல்லுடி நீ.
ஆமாம்மா, சந்தோஷமா இருக்குதுமா. சொல்லுமா
சொல்லு பாப்பா. ஏய் என்னடி விட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லுடி.
சொல்லுமா.
சொல்லு.
மல்லிகையே மல்லிகையே மாலையே
தாமரையே தாமரையே காதலிக்கும் நான்
சொல்லி
குறும்புகளின் மன்னனா
மன்மதனின் தோழனா
சொல்லி
ஏய் வைரக்கவர் கைகளா
ஐயோ
மன்மதனின் தோழனா
அவனா அவன் முகவரி
கைகள் கூட பேசுமா காதல் கதை என்னம்மா? உன்னை காண நான் மனம் கண்கள் என்று கத்தியது மறைக்காமல் அதை சொல்லம்மா. தத்தானா பார்க்கும் பார்வை புகழ் மண்ணை பார்க்கும்
ஐயோ ஐயோ ஆ இதே பூவா மோ ரொம்ப வாய்த்து இருக்குதுமா, என்னால ஏற முடியாது, ஓத்து சொல்லிட்டு.
அழகா இருக்குடா. ரோத்து பாரு சாராட்டம். நானே ஏறி பறிக்கிறேன்.
ஐயோ
அம்மா வாமா இங்க பார்த்தையா, அந்த மலருக்கு பக்கத்துல வாய் அடைந்த குரல் இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறு விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்து பட்டு போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேணும்
என்கிட்ட சொன்ன நான் கொண்டு வர மாட்டேனா?
பறிச்சு தரியா?
ம்.
ஆ ஏறு. ஏ லபுக்குடா.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் உடைய மகன், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி இறந்து விட்டான்.
யார் அந்த ஆம்பளை?
இறந்த பிணத்திற்கு யார் பெண் கொடுத்தாலும் நாட்டில் பேர்பாதியும் பத்து லட்சம் பொன்னும் தருவதாக நாடெங்கும் பறைசாற்றப்படுகிறது.
ஐயோ
என்னம்மா?
ஐயோ, நீ பறிக்காத, அது இருக்கிற காவல்கார கைத
ஏன்? சரிம்மா.
ரெஸ்ட்.
ஏமா தள்ள தாண்டி இட்டு வந்தா ஏன் திருப்பி அமிச்சா?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் பண்ணுவேன்.
புரியல புரியல.
அவளை தள்ளும் போது தண்டரப்பட்டாங்களே என்னன்னு.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டான். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தா பாதி ராஜ்யம் பத்து லட்சம் ஒண்ணு தான். அதுக்கு இதுக்கு நான் சம்பந்தமா?
டே டாபரு,
தேவடியா டாபர் சொல்லாத.
இந்த என் சக்காதார் பெத்த பண்ண பயந்த கணத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கரமாந்திரம்.
ஆ உன் கஜானா காலி ஆயிடும்.
அந்த மத்தியவாதராபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி.
ஆ ஆ ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி அந்த நாட்டுக்கு ராணி சம வேலை.
அந்த செத்து போன பணத்துக்கும் இந்த இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பண்ணுடா.
ஏன் ஏட்டியா மூடு ஏட்டியா மூடு. அவன் காரு சொல்லி பணம் எடுத்து மூடுவான்.
வா கல்யாணம் பண்ணலாம்.
மோ வாமா, கல்யாணம் பண்ண சம்மதம் யாருக்கிட்ட வாங்க?
அவகிட்டதான்.
எப்படி கொடுக்கும் பாரு.
ஏன்
மானார அடிச்சு சித்திரவாதம் பண்ணிக்கிற ஒவ்வொரு கல்யாணம் பண்ண பண்ணிக்குமா சம்மதம் கொடுக்காது.
அதனால
ஆனா முக்கியமான ஆள் போனா சம்மதம் வாங்கிக்கலாம்.
யாரு?
அந்த பொண்ணுக்கு அப்பா உனக்கு வீட்டுக்காரு எனக்கு ஏச்சமா நாயா இப்பதான் வரியா இப்ப வரியா? ஏய் முதல்ல இருந்து ஆரம்பிங்கடா. ஆயா இப்பதான் வருது. அந்த ஆயா கேனா புரியுமா? ஆ இப்போ வந்து முதல்ல இருந்து ஆரம்பிங்க. ஒன்ஸ் மோர். ஏ பப்பன்
அவ புத்தான் அந்த ஆயா புத்தான் வந்தாங்க. அதுக்கு முதல்ல எங்க தான் ஆரம்பிப்பாங்க.
ஓ ஓ வா பாரு, அவங்க இப்பதான் வர்றாங்க. சரி விடு.
ஏய், பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது.
ஓ ஏய்
சைலன்ஸ். ஆவர்த்தம் பெண்ணால் சாவது பெண்ணால்.
அழுவது பெண்ணால் சகலம பெண்ணால்
ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்ட முடியும்.
அதே விரலால் விசனை கலக்க முடியும். டங் டங் டங்.
இறைவா, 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 என் மகளை நானே சாகடித்து விட்டேனே இறைவா, இது என்ன சோதனை இறைவா? ஒருவேளை என் மகள் இறந்திருப்பாளா? ஒன்றுமே புரியவில்லையே மகளே பத்மாவதி.
என்னவா
பெருமாள் பெருமாள் கோயிலுக்கு தானே இட்டுமா இட்டுன்னு வரணும்.
இந்த கோயிலுக்கு தான் இங்க
அத்தை, பெருமாள் கோயிலுக்கு இட்டுமா இட்டுன்னு வா.
கோயிலுக்கு இட்டு போயிட்டு வந்துடலாம்.
தரையில் மூஞ்சி காட்டு.
உன்னால் தானம்மா.
நீ பிரிந்தால் என்னை மறந்தால் அம்மா நீதான் எந்த ஒளி நிலை, நீதான் எந்த ஒளி நிலை.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
நீலா பேசக்கூடாது.
எஜமா எஜமா, நீங்க ஆயுதுங்கிறீங்க சரி எஜமா.
எங்க அப்பா லாஸ்ட் உன் வேலையை நீ பார்க்கணும்.
பொண்ணு பிடிக்கலையா கணர குட்டமா தள்ளு சொல்லட்டுமே.
ஏன் நீ பேசக்கூடாது?
அவ தள்ளிட்டாலே என் பொண்ணு செத்து போச்சு.
உன் வேலையை நீ பார்க்கணும்.
நான் இருக்கிறேன்.
எங்க அப்பா
உங்க பொண்ணு சாவல, இலவசமா சாவல, உயிரோட தங்குறாங்க.
உன் வேலை நீலாம் சொல்லக்கூடாது.
மகாராணி வராங்க.
நான் சொல்லிட்டேன் நீ செய்யணும்.
அக்கா!
நீ வந்து நீ பேசக்கூடாது.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நீ ஏன் பேசக்கூடாது?
கம்னு
ஆறு.
நீ நீ பேச
நீங்க ஏன் அழுவுறீங்க?
என்ன கொஞ்ச நேரம் யாரும் பேசாதீங்க, அப்புறம் பேசுறேன்.
ஒருவேளை நம்முடைய மகள் இருந்திருப்பாளோ என்ற மனவேதனை அவசரப்பட்டு வார்த்தை கொட்டு விட்டேனே.
டேய் கூத்து வச்சுட்டு கம்முன்னு பாரு. அப்புறம் பேசலாம், நான் இருந்தேன்.
நம்ம பொண்ணு என்ன கிணத்துல தாங்க நீங்க அழுவுறீங்க?
உண்மைதான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை மாமா. அப்படிலாம் இல்லைங்க,
அவ்வா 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 அவ்வா.
என்னங்க, நம்ம பொண்ணை கிணத்துல தள்ள மாட்டேங்க. நான் ஏன் அப்படி
அப்படியா?
பாரு.
பேசணும் தெரியுமா?
நல்ல உள்ளம்.
எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் என்ன காரி காரி துப்புறாங்க.
ஏன்?
ஆ வாயில வச்சுக்கிட்டு துப்புறாங்க.
இவன் ரெண்டாம் தரமா வந்துக்கிற முதல் தரத்தை அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா, என் கொடுமை காட்சி அப்படி இப்படின்றாங்க.
அப்பா.
நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என் பேரை கெட்ட போறாவாத அவளும் போற இடத்துல நல்லா இருப்பான்.
ஆமா, உண்மைதான்.
என்ன சொல்ற?
மறந்தே விட்டேன். வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும். இப்போதே செல்கிறேன், நாடு நாடாக செல்கிறேன், நல்லதொரு மாப்பிள்ளை பார்க்கிறேன். நம்முடைய மகள் ஓவிய படத்தை எடுத்து செல்கிறேன்.
என்னங்க என்னங்க, ஏன் உங்களுக்கு வீட்டு ஆம்பளை என்ன
ஆ.
மாமா அம்மாவை மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
பாத்தியா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர்.
ஆ ஆ
அவன் பையன் சிவமணி, தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
பரவாயில்ல.
ஆனா மெலாந்தாச்சி தான் போட்டு கிடப்பான்.
ஏப்பா
ஏன்னா அவ்வளவு அடக்கமான அம்மா கேள.
எனக்கு நம்முடைய மருமக்களை என்னால திட்டுங்க பேசுங்க மாமா. ஏன் திட்டுற எதுக்கு திட்டுறேன்னு பேச மாட்டான்.
அத
ஆமா, அவன் வாயில பால் ஊத்து குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்துரும்.
ஏன்
ஏன்னா அவ்வளவு அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து
ஏய்
இன்னும் சொல்ல வரா?
செத்து போன போனான்னு சொல்லிடலாமா? கோயில்சாமி எஜமா அந்த மாப்பு ஐயோ எங்க அம்மால போட்டு போவான்.
என்னங்க
என்ன என்ன
ஒண்ணு இல்லைங்க, நான் பாத்துருக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கும் கல்யாணம் பண்ணி எப்பன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
ஐயோ சத்தியம் பண்ண கூடாதான் முருகா.
சும்மா இருக்கா? என்ன இது வசந்தரா, என் மீது நம்பிக்கை இல்லை, சத்தியம் கேட்கிறாய்.
ஆ முருகா சத்தியம்
உங்க மேல நம்பிக்கை இருக்குதுங்க மாமா எனக்கு.
சத்தியம் பண்ண கூடாதா
வசந்தரா,
உன்னை விட்டு எனக்கு யாருக்கு நம்பிக்கை?
முருகா?
நீ இல்லை என்றால் நான் இல்லை. என் குடும்பத்தின் குத்து விளக்கே நீதான்.
ஐயோ வழுக்கலான்னு சொல்றான் அந்த ஆளு.
என் இதய கோவில்
ஐயோ கோயிலான்னு சொல்றானே.
வசந்தரா.
இமயமலை இடிந்தாலும் செஞ்சி மலை செரிஞ்ச
வசந்தரா,
வந்தவாசி மலை வளைந்தாலும்.
ஓர் சத்தியம் என்ன?
ஓ சத்தியம்.
ஓராயிரம் சத்தியம்.